ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Sri Balaji Properties. நம்ம நிற்கக்கூடிய இடம் Pallikiranai சிவன் கோவில். சிவன் கோவில்கிட்ட இருந்து ஐநூறு மீட்டர் ட்ராவல் பண்ணோன்னா நம்ம பார்க்கக்கூடிய சைட்டுக்கு போயிடலாம். நம்ம நிற்கக்கூடிய அந்த சிவன் கோவில் பார்த்தீங்கன்னா வரலாற்றின் மிக பழமையான கோவில். சுமார் எண்ணூற்றி ஐம்பது வருட பழமையான கோவில் இந்த கோவில். இந்த கோவிலுடைய பெயர் பார்த்தீங்கன்னா சாந்தநாயகி சமேத ஆதிபுரீஸ்வரர் திருக்கோவில் இந்த கோவில். இந்த கோவில் ரொம்ப வரலாற்றில் பழமையான கோவில் இது. இதுதான் நம்ம Pallikiranai ஜங்ஷன். இந்த ஜங்ஷனில் தான் இந்த சிவன் கோவில் அமைஞ்சிருக்கீங்க. இப்போ இந்த சிவன் கோவில் இடது பக்கமாக போனால் நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்துடும். இந்த சிவன் கோவில் போல் இதே ரோட்டில் ட்ராவல் பண்ணும்போது மிக பழமையான கோவில் இன்னொரு கோவிலும் இருக்குங்க. அது லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவில். இதே ரோட்டில் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவில் இருக்குது இங்கேயும். அதுவும் மிக பழமையான கோவில் தான். அப்புறம் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. உங்களுடைய ஆதரவால் இது போல் வீடியோக்கள் நான் நிறைய போடுவேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் இப்போ நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அடுத்த வீடியோ ஏதாவது போடுவீங்களான்ட்டு. உங்களுடைய ஆதரவால் தான் நான் நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சிருக்கேன், என்னுடைய வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே. ஏன்னா நிறைய வியூவர்ஸுக்கு எனக்கு வந்து பார்த்துட்டு கால் பண்ணுறாங்க இப்போது, அதனால் அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சிருக்கேன். இப்போ நான் சொன்ன லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவில் இதுதான். இதுவும் மிக பழமையான கோவில். இதுக்கு இட வலது பக்கமாக போனோம்னா அம்பாள் நகர்ன்ட்டு வரும். இடது பக்கமாக போனால் நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு ஆதிமூலம் நகர்ன்றது தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்த்துருக்கிற டைமில் எல்லாருக்கும் ஒரு டவுட்டு, இந்த ஏரியா ஃப்ளட் எஃபெக்ட் ஆச்சான்றது. நூறு சதவீதம் இந்த ஏரியா ஃப்ளட் எஃபெக்ட் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட். நீங்கள் இங்கே வசிக்கின்ற மக்களை எல்லாரையும் வந்து கேட்டிங்கனாவே உங்களுக்கே தெரிஞ்சிடும் இந்த இடம் ஃப்ளட் எஃபெக்ட் ஆச்சுங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிளியரன்ஸ் ஆகிடும். இங்கே ஒரு துளி தண்ணி கூட வரல. நீங்கள் வந்து இங்கே வசிக்கின்ற மக்களையும் எல்லாரையும் கேட்டு வந்து விசாரிச்சுட்டு நீங்கள் நம்ம ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். இந்த லெஃப்ட் சைட்லேருந்து வர ரோடும் ஒரே ரோடு தான், நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாம். இப்போ நம்ம ரைட் சைடு போனால் இதுலேருந்து தான் ஸ்டார்ட்டு ஆதிமூலம் நகர்ன்ட்டு. அந்த போர்டை நான் சரியாக கவர் பண்ண விட்டுட்டேன். ஆதிமூலம் நகர்ன்ட்டு இதுலேருந்து தான் ஸ்டார்ட்டு.
இந்த ஏரியாவே ஃபுல் ரெசிடென்சியல் ஏரியா தான். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர் தான் நம்ம அந்த ப்ராப்பர்ட்டிக்கு ட்ராவல் ஆகும். இதுக்கு பின்னாடி கூட ஒரு ஏரி இருக்குது. ஆனால் அந்த ஏரி இருக்கிறதுனால வந்து இந்த இடம் ஃப்ளட் எஃபெக்ட் ஆனதில்லை. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மேடான பகுதி. இதுக்கு பின்னாடி உள்ள ஏரி வந்து ரொம்ப தாழ்வான பகுதி. அது வந்து பார்த்திங்கன்னா அது பின்னாடி உள்ள ஏரியாவுக்கு தான். இந்த பக்கம் தண்ணி நிற்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. இது ரொம்ப மேடான பகுதி. தண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் வரல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விசாரிச்சிங்கனாவே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். உங்களுக்கு இங்கே வசிக்கின்ற மக்கள் வந்து விசாரிச்சிங்கனாவே உங்களுக்கு தெரிய தெரியும் உங்களுக்கு. இது அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே பக்கம். Velachery railway station, Phoenix mall, Tambaram railway station, அப்புறம் சோழிங்கநல்லூர் எல்காட்டு, துரைப்பாக்கம் சென்னை ஒன், இது எல்லாமே உங்களுக்கு பக்கம்தான். சென்னை ஏர்போர்ட்டும் இங்கேருந்து உங்களுக்கு பக்கம்தான் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி இந்த கார்னர் ப்ராப்பர்ட்டி தான். இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி, இந்த கார்னர். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு square feet, C M D approved, north east facing பார்த்த டைரக்ஷனில் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவும் சப்டிவிஷன் பண்ணி தராங்க. எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் ஆகும். இல்லை சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் கேட்டாலும் அப்படியும் கொடுக்கலாம். தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் கார்னராக வேறு ஒரு பையருக்கு யாருன்னா வந்து கேட்டால் கொடுக்கலாம். நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் கேட்டாலும் தாராளமாக உள் சைடு உள்ள ப்ராப்பர்ட்டி கொடுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா per square feet seven thousand five hundred, ஏழாயிரத்தி ஐநூறுரூபா இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸு. சிஎம்டி அப்ரூவ்டோட. லோன் போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக லோன் கூட போய்க்கலாம் இந்த ப்ராப்பர்ட்டியை பேஸ் பண்ணி. எதுவும் இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியலனா இந்த ப்ராப்பர்ட்டியில் காண்டாக்ட் நம்பர் ஒன்று கொடுத்துருப்பேன். அந்த காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நல்ல ரெசிடென்சியல் ஏரியா இது. திரும்பவும் இந்த ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டியோடைய டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா thousand six hundred square feet. ரெண்டாவது சப்டிவிஷன் பண்ணி கொடுக்கலாம். இல்லை சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் கேட்டாலும் கொடுக்கலாம். C M D approved, north east facing, price வந்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.